வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு கொண்டு வந்த முக்கியமான செயலிகள் என்னென்ன செயலிகள் கொண்டு வந்திருக்கு, அதோட முக்கியத்துவம் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். புதிய நண்பர்களாக வந்திருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான், பெல் சிம்மில் கிளிக் பண்ணால் தான் நான் அடுத்த வீடியோக்கள் போடுறது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு செயலி என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மணற்கேணி செயலி. மணற்கேணி செயலி அறிமுகப்படுத்திய அமைப்பு வந்து தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அறிமுகப்படுத்தியிருக்கு. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, மாணவர்களை கருத்துக்களை நன்கு புரிந்து கொள்ளவும் விமர்சன சிந்தனையை வளர்த்து கொள்ளவும் ஊக்குவித்தல் தான் இந்த மணற்கேணி செயலி. மணற்கேணி செயலி தமிழக தமிழ்நாடு கல்வித்துறை தான் கொண்டு வந்திருக்கு, பள்ளி கல்வித்துறை. அப்பா செயலி, அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லி அப்பா செயலி கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் தான் இந்த அப்பா செயலி. அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன். இது வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் கொண்டு வந்திருக்குது. தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம், அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகம் பெற்றோர் ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகத்திற்கு இடையேயான தொடர்பு இடைவெளியை குறைத்து அதன் மூலம் ஒட்டுமொத்த கல்வி அனுபவத்தை மேம்படுத்துதல். அப்பா செயலி எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஒட்டுமொத்த கல்வி அனுபவத்தை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த அப்பா செயலி, அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன். அடுத்து பாரத் சஞ்சீவனி செயலி. பாரத் சஞ்சீவனி சஞ்சீவானி செயலி எதற்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, பாரத் சஞ்சீவானி செயலி ஆவின் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம் டி தமிழ்நாடு ஓகேங்களா பால் கூ உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம் ஆவினுடன் தொடர்புடைய கால்நடை உரிமையாளர்களுக்கு அத்தியாவசிய கால்நடை சேவைகள் மற்றும் கால்நடை வளர்ப்பு தகவல்களை வழங்குதல். இதுதான் பாரத் சஞ்சீவனி செயலி வந்து ஆவின் பால் பண்ணை தொடர்பான கால்நடைகள் சேவைகள் மற்றும் கால்நடை வளர்ப்பு தகவல்களை வழங்குதல். ஓகேங்களா? ஓகே. இப்போ நமக்கு கால்நடைகளை பாதுகாத்தல், பசுவதை தடுப்புச் சட்டம், இது மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆர்டிக்கலில் எந்த ஆர்டிக்கலில் வருது பசுக்களை பாதுகாத்தல், பால் தரும் பசுக்களை பாதுகாத்தல்ன்றது எந்த ஆர்டிக்கலில் வருதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தூண்டில் செயலி, மீன்வளத்துறை தமிழ்நாடு அரசு. தூண்டில் எதுக்கு போடுவோம்? மீனுக்கு தான் போடுவோம். ஸோ தூண்டில்னா மீன்வளத்துறை. மீனவர்கள் இந்த செயலியை பயன்படுத்தி வானிலை முன்னறிவிப்புகள், மீன் பிடி மண்டலங்கள், அதிக அலை மற்றும் புயல் எச்சரிக்கைகள் குறித்த நிகழ்நேர தரவுகளை பெறலாம். இதுதான் தூண்டில் செயலி. தூண்டில் மீனுக்கு போடுறோம், புயல் எச்சரிக்கைகள் மீன் மீன் மீன்கள் மீனவர் சம்பந்தமானது. ஓகேங்களா? அடுத்து விடியல் செயலி. விடியல் செயலி விடியல் செயலி தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம். இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு அரசு உடல் உறுப்புகளை பதிவு செய்வதற்காக ஒதுக்கீடு செய்வதற்கும் விடியல் என்ற இணையதளம் மற்றும் மொபைல் செயலியை தொடங்கியுள்ளது. அப்படின்னா விடியல் செயலி தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம், அதுக்காக கொண்டு வரப்பட்டதான் விடியல் செயலி. இதன் மூலம் அரசாங்கம் நோயாளிகளுக்கு உறுப்பு ஒதுக்கீடு செய்வதில் வெளிப்படைத்தன்மையை சாத்தியமாக்கியுள்ளது. விடியல் செயலி உறுப்பு மாற்று தமிழ்நாட்டில் வந்து. பிளாக்கின் செயலி. பிளாக்கின் செயலி வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு சுற்றுலாத்துறை, தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற சுற்றுலா தலங்கள் மற்றும் அவங்க தகவல்களை தெரிஞ்சிருக்கிறதுக்காண்டி சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டல அந்த பினாக்கின் செயலி. ஓகேங்களா? சிஹெச் சிஎம் ஹெல்ப்லைன் சிட்டிசன் செயலி. சிஎம்னா சீஃப் மினிஸ்டர், முதல்வரின் முகவரித்துறை. பல வழிகளில் மக்களுக்கு அணுகலை அதிகரித்தல், மக்களுக்கான அணுகலை அதிகரித்தல் மற்றும் குறைகளை தீர்ப்பதற்கான இயக்க நடைமுறைகளை தரப்படுத்துதல். சிஎம் ஹெல்ப்லைன் சிட்டிசன் செயலி எதற்காக கொண்டு வந்திருக்காங்க? முதல்வரின் முகவரித்துறை. பல வழிகளில் மக்களுக்கான அணுகலை அதிகரித்தல். இந்த சிஎம் ஹெல்ப்லைன் சிட்டிசன் செயலியை கொண்டு வந்த அமைப்பு வந்து முதல்வரின் முகவரித்துறை. மக்களுக்கான குறைகளை தீர்க்கிறதுக்காண்டி இந்த சிஎம் பெட்டிஷன் சிட்டிசன் செயலி. கலைஞர் மகளிர் உரிமை திட்ட செயலி, சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை. கலைஞர் உரிமை மகளிர் உரிமை திட்ட செயலி, சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்காக தமிழக அரசு தனது பல்வேறு கணக்கெடுப்பு குழு ஊழியர்கள் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள வீடுகளில் கணக்கெடுப்பு பணிகளை ஏற்பாடு செய்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள வீடுகளில் கணக்கெடுப்பு பணிகளை ஏற்பாடு செய்கிறது தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்ட செயலி. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்காக தமிழக அரசு தனது பல்வேறு கணக்கெடுப்பு குழு ஊழியர்கள் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள வீடுகளை கணக்கெடுப்பு செய்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்காக இந்த செயலி, கலைஞர் மகளிர் உரிமை திட்ட செயலி, சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை. திட்டம் செயலி, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரகத்துறை கொண்டு வந்தது எந்த அமைப்புனா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரகத்துறை திட்டம். இந்த திட்டம்ன்ற புத்தகத்தை வந்து இலவசமாகவே அந்த பிடிஓ பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் தான் போடுவாங்க. மாநிலம் முழுவதும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்துதல் இந்த திட்டம் செயலி. மாநிலம் முழுவதும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்துதல். அடுத்து டிஎன்ஆர்இ ஜிஐஎன்இடி செயலி. ஓகேங்களா? தமிழ்நாடு ப பத்திரப்பதிவுத்துறை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து டிஎன் ரிஜிநெட். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு டிஎன் ரிஜிநெட் ஒரு மதிப்புமிக்க கருவியாகும். இது அவர்கள் பதிவுத்துறையுடன் வசதியாக தொடர்பு கொள்ளவும் தங்கள் வீடுகளில் இருந்தபடியே பல்வேறு சேவைகளை அணுகவும் அனுமதிக்கிறது இந்த டிஎன் ரிஜிநெட் செயலி. பயில் செயலி, தமிழ் பரப்புரை கழகம் உலகம் முழுவதும் தமிழ் மொழியை கற்பிக்கவும் பரப்பவும் ஸ்பானிஷ், ஜாப்பனியம், பிரெஞ்சு, சீனம், ஜெர்மன் மற்றும் இந்திய மொழிகள் உட்பட இருபத்தி நாலு பல்வேறு மொழிகளில் தமிழை கற்பிக்க முதல்நிலை பாடப்புத்தகங்களை வெளியிட்டுள்ளது. இருபத்தி நாலு வெவ்வேறு மொழிகளில் தமிழை கற்பிக்க இருபத்தி நாலு மொழிகளில் வந்து பயில் செயலி, பயில் செயலி அப்படின்னு சொல்லி. களஞ்சியம் செயலி, களஞ்சியம் செயலி நிதித்துறை வெளியிட்டுள்ளது. ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கப்பட்டுள்ளது இந்த களஞ்சியம் செயலி. வெளியிட்டது நீதி நிதித்துறை அமைப்பு, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதித்துறை அமைப்பு. இ பார்வை செயலி, தமிழ்நாடு மின் ஆளுமை நிறுவனம் வெளியிட்டுள்ளதுதான் இந்த இ பார்வை செயலி. பார்வை இழப்பை தவிர்க்க ஆரம்பகால மருத்துவ தலையீட்டை உறுதி செய்வதற்காக கண்புரை நோயாளிகளை கண்டறிவதற்காக இ பார்வை செயலி, தமிழ்நாடு மின் ஆளுமை நிறுவனம் இ பாலு இ பார்வை செயலி கண்புரை நோயாளிகளை கண்டறிவதற்காண்டி. உழவர் செயலி, தமிழ்நாடு வேளாண்மைத்துறை விவசாயிகளுக்கு நிகழ்நேர தகவல்களை வழங்குதல் இந்த உழவர் செயலி, தமிழ்நாடு வேளாண்மைத்துறை.
உழவர் அலுவலர் தொடர்பு திட்ட செயலி தமிழ்நாடு வேளாண்மைத்துறை வெளியிட்டிருக்குது. உழவர் அலுவலர் தொடர்பு திட்ட செயலி சம்பந்தப்பட்ட கிராம பஞ்சாயத்துகளுக்கு அவர்களின் வருகை விவரங்களை பதிவேற்றம் செய்தல் மற்றும் உயர் அதிகாரிகளால் கண்காணிக்கப்படுதல், விரிவாக்க அலுவலர்கள் கள வருகைகளின் போது இந்த நோக்கத்திற்காக தனித்துவமாக வடிவமைக்கப்பட்ட செயலியில் குறிப்பிட்ட இடங்களில் புகைப்படங்களை பதிவேற்ற வேண்டும். ஒன்றும் இல்லை, அட்டண்டன்ஸை சொல்கிறாங்கப்பா. உழவர் அலுவலர் தொடர்பு திட்ட செயலி எதை பற்றி சொல்லுது? அவங்க வே தமிழ்நாடு வேளாண்மை துறை வந்துட்டு போகிற அட்டண்டன்ஸை பற்றி குறிப்பிடுறது உழவர் அலுவலர் தொடர்பு திட்ட செயலி. டிஜிகாப் செயலி. டிஜிகாப் செயலி எதை பற்றி குறிப்பிடுகிறது? உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை. டிஜிகாப் செயலி இது குடிமக்களின் தொலைந்து போன டிஜிகாப் செயலி உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை இது குடிமக்களின் தொலைந்து போன அல்லது திருடப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் குறித்து புகார் அளிக்கவும், மீட்கப்பட்ட பொருட்களின் காவல்துறை பட்டியலில் தங்கள் மொபைல் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும், அருகிலுள்ள காவல் நிலையம் மற்றும் போக்குவரத்து எச்சரிக்கைகளை பற்றி அரிய தகவல்களை வழங்குகிறது இந்த டிஜிகாப் செயலி. மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை உள்துறை வெளியிட்டது எங்கது? உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை டிஜிகாப் செயலி. தொலைஞ்சு போன திருடப்பட்ட தொலைபேசி எண்கள், அப்புறம் தொலைபேசி, அப்புறம் டூ வீலர்ஸு இந்த மாதிரி புகார் அளிக்கிறதுக்காண்டி டிஜிகாப் செயலி. காவலன் எஸ்ஓஎஸ் செயலி உள்துறை மதுவிலக்கு சுங்கத்துறை எந்த ஒரு துயரம் அவசர நிலையின் போது பொதுமக்களிடமிருந்து உடனடி உதவியை பெறுவதற்காக கட்டுப்பாட்டு அறைக்கு அவசர நிலை எச்சரிக்கையை தூண்டி அனுப்ப பயன்படுத்தப்படுகிறது இந்த காவலன் எஸ்ஓஎஸ் செயலி. காவலன் எஸ்ஓஎஸ் செயலி உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை அதுக்காண்டி வெளியிட்டிருக்காங்க. அடுத்து காவலன் உதவி செயலி உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை தான் வெளியிட்டிருக்கு. அந்த காவலன் உதவி செயலியும் குழந்தைகள், பெண்கள் மற்றும் மூத்த குடிமக்களின் அவசர நிலையை பொது அவசர நிலையின் போது உதவுதலுக்காண்டி காவலன் உதவி செயலி. அடுத்து ட்ராக் டி செயலி. ட்ராக் டி செயலியை பொறுத்த வரைக்கும் உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறை மாநிலம் முழுவதும் அறியப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் ரவுடிகளின் நடவடிக்கைகளை காவல்துறையினர் கண்காணிக்க உதவுவதற்காண்டி வடிவமைக்கப்பட்டது அந்த ட்ராக் ஐடி செயலி. ஸ்மார்ட் காவலர் செயலி உள்துறை மதுவிலக்கு மற்றும் சுங்கத்துறையினால் வெளியிடப்பட்டது அந்த ஸ்மார்ட் காவலர் செயலி. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பீட் செயல்பாடுகளை டிஜிட்டல் முறையில் நிர்வகித்தல் மற்றும் ரோந்து கள காவல் பணியை மிகவும் திறமையாக்குவதற்கான ஸ்மார்ட் காவலர் செயலி. ஓகேங்களா? தொழில்நுட்பத்தை டெக்னாலஜியை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க? டிஜிட்டலை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரோந்து கள காவலுக்கான ஸ்மார்ட் காவலர் செயலி. அதுக்கு போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு செயலி டிஎன் செயலி. போதைப் பொருள் இல்லாத உள்துறை மதுவிலக்கு சுங்கத்துறை தான் வெளியிட்டிருக்கு. சமூகத்தில் போதைப் பொருள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை தயாரிப்பு நடவடிக்கைகளை ப பெயர் குறிப்பிடாமல் புகார் அளிக்க வழிவகை செய்யறதுக்கான இந்த போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு த டிஎன் செயலி. எங்கேயாவது தயாரிக்கிறாங்க, விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காண்டி போதைப் பொருள் இல்லாத டிஎன் செயலி. பருந்து செயலி உள்துறை மதுவிலக்கு மற்றும் க சங்கத்துறை தான் சுங்கத்துறை தான் வெளியிட்டிருக்கு பருந்து செயலி. காணாமல் போன திருடப்பட்ட வாகனங்களை கண்காணித்தல், சைபர் குற்றங்களை தடுத்தல் மற்றும் வரலாற்று தாள்களை கண்காணித்தல். இங்கே ஒரு அதே மாதிரி தான் பார்த்தோம். என்னது தொழில் சேம் அதே தான். என்னது தொ தொலைஞ்சு போகிற நம்ம திருடப்பட்ட இது வந்து டிஜிகாப் செயலியும் அதே தான். தொலைஞ்சு போன ஃபோனு, ரெண்டு சக்கர வாகனம், டூ வீலர்ஸை வந்து டிஜிகாப் செயலி சேம் அதே தான். இங்கே என்ன சொல்கிறாங்க, பருந்து அது பருந்து செயலியும் அதே தான். கா காணாமல் போன டூ வீலர்ஸ் இதை மாதிரி கண்காணிக்க சைபர் குற்றங்களுக்காண்டி. கிளாப் செயலி, சிஎல்ஏபிபி கிளாப் செயலி வெளியிட்டது உள்துறை, மதுவிலக்கு, சுங்கத்துறை. சென்னை காவல்துறை ஊழியர்களின் விடுப்புக்கு விண்ணப்பிக்க உதவுவதெல்லாம் இந்த கிளாப் செயலி. ஓகேங்களா? உங்கள் நூலகம் உள்ளங்கையில் செயலி கல்வித்துறை வெளியிட்டிருக்கு. மொபைலில் புத்தகங்களை அணுக பயன்படுகிறது. வேலை தேடும் மாணவர்கள், இளைஞர்கள் இதன் மூலம் பயனடைகிறார்கள். உங்கள் நூலகம் உள்ளங்கையில் செயலி கல்வித்துறை வெளியிட்டிருக்கு. ஓகேங்களா? உங்கள் நூலகம் உள்ள மணற்கேணி செயலியும் வந்து பார்த்தா தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தான் வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்கள் நூலகம் உள்ளங்கையில் கல்வித்துறை வெளியிட்டிருக்கு. இ வாடகை செயலி தமிழ்நாடு வேளாண்மைத்துறை. அதே மாதிரி தமிழ்நாடு வேளாண்மைத்துறை இங்கே ஒன்று பார்த்தோம். அவங்க அட்டண்டன்ஸு ஏதாவது முக்கியமானது வந்து வந்திருந்தாங்கன்னா அவங்க புகைப்படம் அந்த மாதிரி வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். நம்ம தமிழ்நாடு வேளாண்மை வேளாண்மை செயலியில் வந்து உழவர் செயலியும் அதே தான், தமிழ்நாடு வேளாண்மை துறை தான் வெளியிட்டிருக்கு. விவசாயிகளுக்கு நிகழ்நேர தகவலை வழங்குறதுக்காண்டி உழவர் செயலி. உழவர் அலுவலர் தொடர்பு திட்ட செயலியும் வந்து தமிழ்நாடு வேளாண்மை துறை தான் வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி தான் வந்து இங்கே வருங்க, இதுவும் வந்து பார்த்தோம்னா த தமிழ்நாடு வேளாண்மை துறை தான் வெளியிட்டிருக்கு. இ வாடகை செயலி விவசாயிகளின் நலனுக்காக உழவர் மொபைலில் செயலி இ வாடகை வசதி மூலம் விவசாய இயந்திரங்களை வந்து வாடகைக்கு எடுத்துக்கலாம். தேவையான வாடகை இ வாடகை செயலி தமிழ்நாடு வேளாண்மை துறை. தமிழ் நிலம் நில நில தகவல் செயலி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையும் பேரிடர் மேலாண்மையோட பேரிடர் மேலாண்மை தலைமையகம் திருச்சியில் இருக்குது. த தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை நிலையம் வெளியிட்டிருக்கு. என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா தமிழ்நாடு நிலம் நிலத்தகவல் செயலி, அது ஏ ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க, எஃப்எம்பி ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு, கள அளவீட்டு புத்தகம் போன்ற பட்டா விவரங்களை உள்ளிட்ட விரிவான நிலப்பதிவுகளுக்காக அணுகலை வழங்குகிறது அந்த அந்த செயலி. சுற்றுலா செயலி தமிழ்நாடு சுற்றுலாத்துறை வழங்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா தங்குமிடம் போக்குவரத்து வசதி எப்படி இருக்குன்னு ஜிபிஎஸ் மூலமாக வந்து அறியறதுக்காண்டி சுற்றுலா தலங்களை கண்டறியறதுக்காண்டி இந்த சுற்றுலா செயலி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு சுற்றுலாத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து சுற்றுலாத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. டிஎன்எஸ் டிஎன் ஸ்போர்ட்ஸ் ஆடுகளம் செயலி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பயிற்சியாளர்கள் தொழில்நுட்ப அதிகாரிகளுக்காண்டி விரிவாக தளம் போட்டிருக்காங்க. அவங்களோட விளையாட்டுத்துறையை வந்து நடவடிக்கைகள் மாநிலத்தில் மேம்படுத்துறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டதான் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் செயலி. மின்மதி டூ பாயிண்ட் ஜீரோ செயலி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. மின்மதி வந்து பார்த்தோம்னா செயலி போட்டிருக்காங்க. சுய உதவிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அது தருமபுரி மாவட்டம். தமிழ்நாடு சுய உதவி பெண்களை வந்து சென்றடைகிறதுக்காண்டியும் சுய உதவி குழுக்கள் மற்றும் அவர்களின் தயாரிப்புகளை வாங்குபவர்கள் அவங்களுக்கு ஒரு மெர்ஜாக ஒரு பாலமாக இருக்கிறதுக்காண்டி இந்த மின்மதி செயலி கொண்டு வந்திருக்காங்க. திருக்கோவில் செயலி அது வந்து பார்த்தீங்கன்னா இந்து ரிலீஜியன்ஸ் டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. எந்தெந்த கோவிலில் என்னென்ன சேவை வழங்குறாங்க, பிரசாதம் போடுறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி திருக்கோவில் செயலி. இ பெட்டகம் செயலி தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் த துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா எதுக்காக வந்திருக்காங்கன்னா அனைத்து துறையை சேர்ந்த அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்காண்டி இ பெட்டகம் செயலி. நோக்கம் செயலி வந்து பார்த்தோம்னா அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி வெளியிட்டிருக்காங்க. போட்டித் தேர்வுக்கு பயன்படுத்துறதுக்காண்டி மாணவர்களுக்கு தனித்துவமாக வளைய வடிவமைக்கப்பட்ட நோக்கம் செயலி. டிஎன் எச்சரிக்கை செயலி தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஏதாவது வெள்ளம் அபாயமான சூழல் ஏற்படுது, தீவிர வானிலை போக்கு ஏற்படுது அப்படின்னா எச்சரிக்கை வழங்குறதுக்காண்டி டிஎன் எச்சரிக்கை செயலி.
கூகுள் ரீட் அலாங் செயலி, தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து வந்து கூகுள் ரீட் அலாங் செயலி மாணவர்களுடைய வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காண்டி, கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் டிஎன்எஸ்இடி பள்ளிகள் செயலி தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாத ஊழியர்கள் மாணவர்களுக்கான வருகை பதிவேட்டை குறிப்பதற்காக ரிஜிஸ்டர் வந்து அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர். நம்ம சாலை ஆப்பு, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சகம் நம்ம சாலை ஆப்பை வெளியிட்டிருக்காங்க. விபத்துகள் இல்லாத தமிழ்நாடு என்ற இலக்கை அடைவதையும் குழிகள் இல்லாத சாலையை உறுதிப்படுத்துறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டது நம்ம சாலை ஆப்பு. அடுத்து டிஎன்இபிடிஎஸ் செயலி, குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை பிடிஎஸ்யூ தொடர்பான தகவல்கள் மற்றும் சேவைகள் பயனாளர்கள் அணுகல்களுக்காண்டி ரேஷன் கார்டை பற்றி தமிழ்நாடு பொது விநியோக தகவல்கள் தெரிஞ்சிருக்காண்டி டிஎன்இபிடிஎஸ் செயலி. என்ஆர் தமிழர்கள் செயலி, தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு பல்வேறு தேவைகளுடன் வெளிநாடு வாழ் தமிழ்நாடுகளுக்காண்டி வெளிநாடு வாழ் இந்திய தினம் ஜனவரி ஒன்பது, அதுக்காண்டி என்ஆர் தமிழர்கள் செயலி. புலம்பெயர்வு தினம் வந்து ஜனவ ஜனவரி பன்னெண்டு புலம்பெயர்கள் தினம், புலம்பெயர்ந்தவர்கள் தினம் வந்து கோ சிஓஓபி மாட்டுச் செயலி, கூட்டுறவு மற்றும் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூட்டுறவு சங்கங்களை வந்து தரமான நியாயமான விலையில் நுகர்வோர் பொருட்களை வாங்குறதுக்காண்டி கோஆப்ரேட்டிவ் மார்ட் செயலி கொண்டு வந்திருக்காங்க. டிஎன் காதி செயலி, கைத்தறி பொருட்களை ஊக்குவிக்கிறதுக்காண்டி கைத்தறி கைவினைஞர்கள் ஜவுளி மற்றும் காதித்துறை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து சிஎம்பிஎஃப்எஸ் செயலி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இதுக்காண்டி சிஎம்பிஎஃப்எஸ் அப்படின்ற ஒரு ஆப் வந்து வெளியிட்டிருக்காங்க. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை வெளியிட்டிருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்கு. சிஎம்பிஎஃப்எஸ் மூலம் என்ன சொல்கிறாங்க, நிகழ்நேர கண்காணிப்புக்கு உருவாக்கப்பட்டது. அதாவது நிகழ்நேரத்தில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்காணிக்கிறதுக்காண்டி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கான பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நாங்கள் நம்புகிறோம் நண்பர்களே. ஒன்றுக்கு ரெண்டு தடவை அந்த வீடியோ போட்டு கேளுங்க. இதுக்கான பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.